அன்பு குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இயல் ஒன்றில் விரிவானம், அதாவது துணைப்பாடம் பார்க்க போகிறோம். அந்த துணைப்பாடத்தில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நூலகம், லைப்ரரின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை பற்றி நாம் இன்றைக்கி இந்த பாடத்தில் இந்த விரிவானம் அப்படின்ற தலைப்பின் கீழ் பார்க்க போகிறோம். பாருங்கள், நுழையும் முன் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. நம்ம கற்றது எவ்வளவு அப்படின்னு சொன்னால், ஒரு கையில் மண் எடுத்தோம்னா அது எவ்வளவோ அந்த அளவு தான் நாம் என்ன செஞ்சுருக்கிறோம், கற்றிருக்கிறோம். கல்லாதது இந்த உலகம் எவ்வளவு பெரிது அந்த அளவு நாம் என்ன என்ன செய்யலை, கற்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? உலக அறிவை நாம் பெறுவதற்கு பாடநூல்கள் மட்டும் போதாது. நம்ம இப்போ தமிழை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், நம்ம தமிழ் புக்கு மட்டும், நம்ம இப்போ நம் நீங்கள் ஆறாம் வகுப்பு படிக்கிறீங்கன்னா அந்த புக்கை மட்டும் படித்தா போதாது. பல்வேறு துறை சார்ந்த நூல்களை என்ன செய்யணும், தேடி தேடி படிக்கணும். அதற்கு துணை புரிவன நூலகங்கள். அப்போ இப்போ இதில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நூலகத்தை பற்றி பார்க்க போகிறோம். நூலகங்களில் பார்த்திங்கன்னா மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் அப்படின்னு சொல்லிட்டு நூலகத்தை என்ன செஞ்சுறாங்கன்னா பல வகையாக பிரிக்கிறாங்க. சரியா? ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் நம் தமிழ்நாட்டில் உள்ளது. ஆசியாங்கிறது ஒரு கண்டம், சரியா? அந்த கண்டத்தில் தான் நாம் வசிக்கிறோம். அதில் தமிழ்நாட்டில் வந்து இரண்டாவது பெரிய நூலகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அதை பற்றி தான் இப்போ இந்த விரிவானம்ங்கிறது இதுதான் அந்த நூலகம். சரியா? அண்ணா நூற்றாண்டு நூலகம், அண்ணா நூற்றாண்டு நூலகம். இந்த நூலகத்தை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஆறாம் வகுப்பில் படிக்கும் மாணவர்கள் ஒரு நாள் கலைப்பயணமாக சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்திற்கு வருகின்றனர். களப்பயணமாக எங்கே போகிறாங்க? அண்ணா நூற்றாண்டு நூலகத்திற்கு போகிறார்கள். அதில் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு இடையே உரையாடல் நடக்கின்றது. அந்த உரையாடலை தான் உங்களுக்கு இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. பாருங்கள், ஆசிரியர்: மாணவர்களே, இதோ இதுதான் அண்ணா நூற்றாண்டு நூலகம். இங்கே தெரியுதில்ல, இதுதான் வந்து என்னது, அண்ணா நூற்றாண்டு நூலகம். ஆ, எவ்வளவு பெரிய நூலகம்! ஆசிரியர்: ஆம், ஆசியா கண்டத்திலேயே இரண்டாவது பெரிய நூலகம் இதுதான். தரைத்தளத்தோடு எட்டு அடுக்குகளை கொண்டது. இதன் பரப்பளவு மட்டும் எத்தனை ஏக்கரா? எட்டு ஏக்கர். சரி, இப்போ நாம் அந்த நூலகத்திற்கு உள்ளே சென்று நாம் என்ன செய்யலாம், பார்க்கலாம் வாருங்கள் அப்படின்னு ஆசிரியர் கூட்டிகிட்டு போகிறாரு. சரியா? நம்ம சொன்னோம்ல, ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் சீனாவில் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கே இருக்குது? சீனாவில் உள்ளது. சரியா? அடுத்து பாருங்கள், அனுமதி கடிதத்தை ஆசிரியர் வரவேற்பாளரிடம் கொடுக்கிறார். அவர் தலைமை நூலகருக்கு தொலைபேசியில் ஆசிரியரும் மாணவர்களும் வந்துள்ள செய்தியை தெரிவிக்கின்றார். தலைமை நூலகர் உதவி நூலகர் ஒருவரை வழிகாட்டியாக அனுப்புகின்றார். அந்த நூலகத்தில் இருக்கக்கூடிய தலைமை நூலகர் இவர்களுக்கு, இந்த ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் வழிகாட்டியாக ஒரு உதவி நூலகரை அனுப்புகின்றார். சுவரில் மாட்டப்பட்டிருக்கும் ஒரு படத்தை மாணவர்கள் பார்க்கின்றனர். அந்த நூலகத்திற்கு உள்ளே போன போது ஒரு படம் அங்கு மாட்டப்பட்டிருக்கிறது. அந்த படம் எது என்றால் இந்த படம் தான் அங்கே மாட்டப்பட்டிருந்தது. கவிதா அப்படின்ற பொண்ணு கேட்குறாங்க, ஐயா இந்த படத்தில் இருப்பவர் யார்? நூலகர் சொல்கிறாரு, இவர்தான் முனைவர் ஈரா அரங்கநாதன், நூலக விதிகளை உருவாக்கியவர். நூல்கள் என்றால் எப்படி வைத்திருக்க வேண்டும், எவ்வளவு எப்படி வரிசையாக அடுக்கி வைத்திருக்க வேண்டும் என்பதற்கு எல்லாம் சிறந்த விதிகளை உருவாக்கியவர் இவர். இந்திய நூலகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் இந்த ஈரா அரங்கநாதன் அவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த படத்தை காமிச்சு சொல்கிறாங்க. சரியா? அடுத்து பாருங்க, மாணவர்களே, தரைத்தளத்தில் பார்வை திறன் குறைபாடு உடையோருக்கான பிரிவு உள்ளது. தரைத்தளம் அப்படின்னா கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தளத்தில் என்ன இருக்குது அப்படின்னா பார்வை குறைபாடு உடையவர்களுக்கான புத்தகங்கள் உள்ளன. அவர்கள் எப்படி படிப்பார்கள்னா தொட்டு பார்த்து படிப்பார்கள். அந்த தொட்டு பார்த்து படிக்கக்கூடிய அந்த எழுத்து முறைக்கு என்ன பேர் அப்படின்னு சொன்னால் பிரைலி. அதை யார் கண்டுபிடிச்சா அப்படின்னு சொல்கிற கேட்டிங்கன்னா பிரைலி அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சாரு. அதனால் அந்த எழுத்து முறைக்கும் பேர் பிரைலி எழுத்து முறை. பார்வை குறைபாடு உடையோருக்கான எழுத்து முறை பிரைலி எழுத்து முறை. அங்கு அந்த நூல்கள் நிறைய இருந்தன. கேட்டு அறிய ஒளி வடிவ நூல்கள் குறுந்தகடுகள் வடிவில் உள்ளன. அவர்களுக்கு உதவி செய்ய பணியாளர்களும் அங்கு இருந்தார்கள். இங்கு பிரெய்லி எழுத்தில் நூல்களை உருவாக்கும் கருவியும் என்ன செய்யப்பட்டது இருந்தது. படையெடுக்கும் வசதியும் படியெடுக்கும் வசதியும் இருந்தது இங்கே. சரியா? அடுத்து பாருங்க, கணியன் அப்படின்ற மாணவர் கேட்குறாரு, என் பக்கத்து வீட்டு அண்ணாவிற்கு பார்வை குறைபாடு இருந்தும் பட்டப்படிப்பு முடித்துள்ளார். அவருக்கு இது என்ன செய்யும், மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கும், நான் அதை போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அந்த இந்த எழுத்து முறைக்கு பேர் தான் பிரைலி எழுத்து முறை. இந்த எழுத்து முறைக்கு பேர் என்ன? பிரைலி எழுத்து முறை. இதில் பார்வை குறைபாடு உடையவர்கள் என்ன செய்வாங்க, கையை அப்படியே என்ன செய்வாங்க, அழுத்தி அந்த எழுத்தோட வடிவங்களை கண்டுபிடிச்சிக்குவாங்க. சரி, அந்த முறைக்கு பேர் தான் பிரைலி முறை. அடுத்து பாருங்கள், நூலகர். இதோ நகரும் படிக்கட்டு, இதில் ஏறி நாம் முதல் தளத்திற்கு செல்வோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு கூட்டிகிட்டு போகிறேன். இந்த முதல் தளம் குழந்தைகளுக்காக சிறப்பாக உருவாக்கப்பட்ட பகுதி. குழந்தைகள் மகிழ்ச்சியான சூழலில் படிப்பதற்காக செயற்கை மரம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. சிறுவர்கள் மட்டுமல்ல அனைவரின் மனதையும் என்ன செய்கிறதாம், இது வந்து கவர்கின்றது அப்படின்னு சொல் கொள்ளை கொள்ளும் பகுதி இது. இங்கு இருப்பது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாடநூல குறுந்தகடுகள் குழந்தைகளுக்காக சேகரித்து வைக்கப்பட்டுள்ளன. பிற நாடுகளில் இருந்து திரட்டப்பட்ட ஐம்பத்து ஆறாயிரத்துக்கும் ஐம்பத்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நூல்கள் இங்கு உள்ளன. ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட நூல்கள் என்ன செய்தான் இந்த குழந்தைகள் இந்த பகுதியில் இருக்குது. சரியா? ஃபஸ்ட்டு ஃப்ளோர், அதாவது முதல் தளத்தில் இருக்குது. குழந்தைகள் பிரிவில் அமைக்கப்பட்டுள்ள நூல் அடுக்குகளையும் விளையாடும் இடங்களையும் மாணவர்கள் பார்த்து மகிழ்ந்தனர். அங்கு கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் இருந்த புத்தகங்களை ஆவலுடன் கையில் எடுத்து மகிழ்ச்சியுடன் பார்த்தனர். அப்பிரிவை விட்டு பிரிய மனமில்லாமல் மாணவர்கள் நகர்ந்தனர். அந்த ஃப்ளோரை அந்த பா அந்த தளத்திலிருந்து வேறு தளத்துக்கு போகிறாங்க. இதோ இரு தள ஒரு தளத்தை பார்க்கவே இன்று ஒரு நாள் போதாது போல. அப்போ இனியா அப்படிங்கிற பொண்ணு சொல்கிறாங்க, இந்த ஒரு தளத்தை பார்க்கறதுக்கே இன்றைக்கி ஒரு நாள் போதாது போல இருக்கிறே அப்படின்னு சொல்லிட்டு. ஆம் இனியா, நீ கூறுவது சரிதான் அப்படின்னு கவிதாங்கிற பொண்ணு சொல்கிறாங்க. சரியா? அடுத்து பாருங்கள், ஒவ்வொரு தளமாக என்ன செஞ்சாங்க, பார்த்தபடி சென்று ஏழாம் தளத்தை அடைகின்றனர். ஏழாவது தளத்தை அடைகின்றனர். இதுதான் ஏழாம் தளம், ஏழாவது ஃப்ளோர். சரியா? இத்தளத்தில் அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் உள்ளது. இங்கு பழமையான ஓலைச்சுவடிகள் சேகரித்து பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ளது. இதே தளத்தில் வரலாறு, புவியியல், சுற்றுலா நூல்களும் உள்ளன. இங்கு அனைத்து வகை போட்டித் தேர்வுகளுக்கும் தேவையான நூல்கள் உள்ளன. மின் நூலகம் உள்ளது. அனைத்து துறை சார்ந்த தரமான நூலகங்களும் என்ன செய்கிறது, இங்கு இருக்கின்றன. தெரிந்து கொள்வோம் பாருங்கள். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எட்டு தளங்கள். முதல் தளத்தை தரைத்தளம். தரைத்தளம்ல என்ன இருக்குது, நம்ம சொன்னோம்ல பார்வை குறைபாடு உடையவர்களுக்கான பிரெய்லி எழுத்து நூல்கள் அப்போ அங்கே இருக்குது. சரியா? அடுத்து இரண்டாவது தளத்தில், அதாவது முதல் தளத்தில் குழந்தைகள் பிரிவு, இரண்டாம் தளம் தமிழ் நூல்கள், மூன்றாம் தளம் கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள், நான்காம் தளம் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி. அடுத்து ஐந்தாம் தளத்தில் கணிதம், அறிவியல், மருத்துவம், ஆறாம் தளம் பொறிவி பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை, ஏழாம் தளம் வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்த்திசை து சுவடிகள் நூலகம், எட்டாவது தளத்தில் நூலகத்தின் அலுவலக பிரிவு அமைக்கப்பட்டுள்ளது. இப்படி எத்தனை தளங்களை கொண்டது? எட்டு தளங்களை கொண்டது அண்ணா நூற்றாண்டு நூலகம். எங்கே இருக்கிறது என்றால் தமிழ்நாட்டில் உள்ளது. சரியா? அடுத்து பாருங்கள், நூலக நூலகத்தின் படித்து உயர்நிலை அடைந்தவர்கள் சிலர். யார் யார் நூலகத்தில் படித்து உயர்ந்த நிலைக்கு சென்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ் இவங்களெல்லாம் நம்ம என்ன செய்யலாம், குறிப்பிடத்தக்கவர்கள். சரியா? நூலகத்தில் படித்து சிறந்தவர்களாக மாறியவர்கள். மாதவி, ஐயா, இங்குள்ள புத்தகங்கள் நாம் வீட்டிற்கு எடுத்துச் செல்ல முடியுமா? ஆசிரியர், முடியாது மாதவி, இங்கேயே அமர்ந்து தான் படிக்க வேண்டும். பாத்திமான்றவங்க கேட்குறாங்க, இந்த நூலகத்தில் எங்கும் குளுகுளுவென உள்ளதே, அது குளிர்ச்சியாக இருக்கே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நூலகம் முழுவதுமே குளிர்பதன வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் இதே வசதியுடன் கூட்ட அரங்கு, கலையரங்கு, கருத்தரங்கு, கூடம், கண்காட்சி அரங்கு போன்றவையும் உள்ளது. பீட்டர், ஆஹா, இத்தனை வசதிகள் நூலகத்தில் உள்ளனவா? நன்றி ஐயா, எங்கள் ஊரில் நூலகம் இல்லையே, நான் என்ன செய்வது?
அதற்குத்தான் தமிழக அரசு நடமாடும் நூலகம் என்னும் நூலகத்தை தொடங்கியுள்ளது. அப்படியானால் அதை நான் பயன்படுத்துவேன் ஐயா. இனி எங்கள் வீட்டில் அருகில் உள்ள கிளை நூலகத்தையும் தவறாமல் பயன்படுத்துவோம் ஐயா அப்படின்னு சொல்லி மாணவர்கள் சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், தெரிந்து கொள்வோம். சிறந்த நூலகருக்கு டாக்டர் ஆ சா ஆ அரங்கநாதன் விருது வழங்கப்படுகிறது. சிறந்த நூல்களை படைப்பவர்களுக்கு என்ன செய்கிறது? அரங்கநாதன், அதாவது நூல்களை எப்படி அடுக்க வேண்டும், எந்த முறைப்படி வைக்க வேண்டும் என்ற விதிகளை உருவாக்கிய அரங்கநாதன் அவர்களின் ஞாபகமாக சிறந்த நூலகருக்கான விருது வருடந்தோறும் வழங்கப்பட்டு வருகிறது. அடுத்து பாருங்க, ஆசிரியர் மாணவர்களை அழைத்து சென்று தலைமை நூலகரிடம் உடன் வந்த துணை நூலகரிடம் நன்றி தெரிவித்துவிட்டு மாணவர்களை பார்த்து, மாணவர்களே மகிழ்ச்சி தானே, வாருங்கள் புறப்படலாம் அப்படி என்று ஆசிரியர் கேட்கின்றார். சரியா? இதோட இந்த விரிவான முடிவடைந்தது. கற்பவை கட்ட கற்ற பின் அப்படின்றப்ப நூலகங்களில் உள்ள புத்தகங்களில் உங்களுக்கு பிடித்தமான நூல்களை நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நூலகத்திற்கு சென்று அந்த நூலகத்தில் என்னென்ன நூல்கள்லாம் இருக்கிறது, அதில் உங்களுக்கு எந்த நூல் பிடித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி எழுதுங்க. சரியா? நீ நீங்கள் விரும்பி படித்த நூல் குறித்து நண்பனுடன் ஏதாவது உரையாடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை பற்றி சுருக்கமாக எழுதுக. இப்போ நம்ம அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை பற்றி பார்த்தோம் இல்லையா? இந்த நூற்றாண்டு நூலகத்தை பற்றி சுருக்கமாக ஒரு ஒன்றரை பக்கம் அளவில் எழுதி அனுப்புங்க. சரியா? இன்றைக்கி வீட்டு பாடம் என்ன அப்படின்னு சொன்னால் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை பற்றி சுருக்கமாக எழுதி அனுப்பணும். சரியா? நன்றி, வணக்கம்.